நான் நிறைய சம்பவங்களை கண்டிருக்கின்றேன் சகோதரர்களே. பிள்ளைகள், நிறைய பிள்ளைகள் மன ரீதியாக தாக்கப்பட்டு அவர்களுடைய பரம்பரையே இல்லாமல் போவதற்கு மிக முக்கியமான காரணமாக தாய்க்கும் தந்தைக்கும் இடையிலே இருக்கக்கூடிய புரிந்துணர்விலே உள்ள கோளாறை நாங்கள் கண்டிருக்கின்றோம். தாயும் தந்தையும் அடிக்கடி சண்டையிடுபவர்கள். எப்ப பார்த்தாலும் வீட்டுல சண்டை தான். தாய் ஒரு விடயத்தை செய்தால் தந்தை சண்டை பிடிப்பார், தந்தை ஒரு விடயத்தை செய்தால் தாய் சண்டை பிடிப்பாள். எப்பொழுது பார்த்தாலும் சண்டையோட ஒரு குடும்பம் இருக்குமாக இருந்தால் அதிலே வளரக்கூடிய குழந்தையை எடுத்து பாருங்கள். அந்த குழந்தை ஏதோ ஒரு விதத்திலே மனத்தாக்கம் உள்ளதாகத்தான் இருக்கும். அந்த குழந்தையுடைய உள்ளத்தில் சில நேரங்களிலே அன்புக்கு ஏங்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். இல்லை என்று சொல்லி சொன்னால் சில வேளைகளில் மனரீதியாக தாக்கப்பட்டு அவர்களிடத்தில் ஒரு முரட்டுத்தன்மை வரக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இல்லை என்று சொல்லி சொன்னால் தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள் அவர்கள் ஆளாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன் தாயும் தந்தையும் பிரிந்து விட்டார்கள் என்று சொல்லி சொன்னால் யாரிடத்திலே நாங்கள் வாழப்போகின்றோம் என்று தெரியாமல் நடுத்தெருவில் நிற்கக்கூடிய ஏராளமான பிள்ளைகளை எங்களுடைய நாட்டிலும் நாங்கள் கண்டிருக்கின்றோம், இந்த சவுதியிலும் நாங்கள் கண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அண்மை காலத்தில், அதாவது 2-3 நாட்களுக்கு முன்னால் மதீனாவில் இருந்து நாங்கள் வந்தோம் சகோதரர்களே. மதீனாவிலே ஹரத்துக்குள் போவதற்கு முன்னால் ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருந்து கொண்டு பிச்சை எடுக்கின்றார்கள். பிச்சை எடுப்பதற்கு வெக்கத்திலே கையில ஒரு தராசை வைத்துக் கொண்டு வருபவர்களை நிறுத்த அவர்களிடத்திலிருந்து காசு எடுக்கின்றார்கள் சகோதரர்களே. இரவிலே ஒரு 10:30 மணி இருக்கும். அந்த சாலை ஓரமாக போய்கொண்டிருக்கிற நேரம் ஒரு புள்ள உட்கார்ந்து எண்ணுது, அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும் என்னுடைய பிள்ளையும் உங்களுடைய பிள்ளையையும். அந்த பிள்ளைகள் அந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம் சில வேளைகளில் பெற்றோர்களாக இருக்கலாம் சகோதரர்களே. நிறைய பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கை அழிந்து போவதற்கு, அவருடைய பரம்பரை அழிந்து போவதற்கு ஒரு முரட்டு தன்மையோடு அந்த பிள்ளை வளருகின்ற நேரத்தில் அவன் ஒரு திருமணம் முடித்தால் அவனுடைய திருமண வாழ்க்கையும் நாசம், அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தால் அவனுடைய பிள்ளையும் நாசம் என்று சொல்கின்ற அளவுக்கு மிக மோசமான ஒரு நிலைமையை ஏற்படுத்துவது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே இருக்கின்ற புரிந்துணர்வு கோளாறு சகோதரர்களே. மதீனாவிலே ஒரு அமைப்பு இருக்கின்றதாம், மவத்தா அப்படின்னு சொல்லி. அந்த அமைப்புடைய நோக்கமே என்ன தெரியுமா? அந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதுக்குரிய காரணம் என்ன தெரியுமா? கணவனும் மனைவியும் பிரிந்திருந்தால், தாயும் தந்தையும் டிவோர்ஸ் ஆகி இருந்தால், தலாக் செய்யப்பட்டிருந்தார்கள் சொன்னால், அவர்கள் இருவருக்கும் யாருடைய பொறுப்பிலே பிள்ளை இருக்கின்றதோ அந்த பிள்ளையை வைத்திருக்கக்கூடியவர் இவ்வளவு காலத்துக்கு ஒரு முறை பிள்ளையை கொண்டு வந்து அந்த இடத்திலே விட வேண்டும். அவர்களை பராமரிப்பதற்கென்று ஒரு சிறப்பு கூட்டம் அந்த இடத்திலே இருக்கின்றது. அந்த பிள்ளைகளை சந்திப்பதற்கு தாயுடைய பொறுப்பிலிருந்து பிள்ளை வந்தால் தந்தை சந்திப்பதற்காக வேண்டி அந்த இடத்துக்கு வருவார். தந்தையோடு ஒரு நாளோ அல்லது அரை நாட்களோ அரை நாளோ அந்த பிள்ளை தந்தையோடு இருந்து விட்டு மீண்டும் தாய் அழைத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஏற்பாடு அந்த இடத்திலே இருக்கின்றது. ஒரு அறிஞர், ஒரு சகோதரர் போய் அந்த அமைப்போடு சம்பந்த அந்த அமைப்பிலே போய் இந்த விடயத்தை பார்த்து விட்டு வந்த நேரத்திலே சொன்னார். அவர் பார்க்கின்ற நேரத்திலே அவர் அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளிடத்திலே கேட்டிருக்கின்றார், சகோதரர்களே, இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த வந்து போகக்கூடிய பிள்ளைகள் மன ரீதியாக ஏதாவது தாக்கப்பட்டிருக்கிறார்களா? நீங்க இவ்வளவு சேவை செய்றீங்க, நீங்க முக்கியமாக சேவை செய்வதற்கு காரணமே நான் நினைக்கின்றேன், இந்த அமைப்பிலே வரக்கூடிய பிள்ளைகள், இந்த இடத்துக்கு வரக்கூடிய பிள்ளைகள் மன ரீதியாக தாக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நீங்கள் செய்கின்றீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையாகவே நிலவரம் என்ன என்று கேட்கின்றார். அங்கு சொல்லப்படுகின்றது, நிறைய பிள்ளைகள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளை வளரும், அந்த பிள்ளை ஒரு திருமணம் முடிக்கும், அந்த திருமணத்திலே பிள்ளைகள் பிறக்கும். குழந்தையை வளர்க்க தெரியாத ஒருத்தனாக அந்த பொடியன் இருப்பான். தன்னுடைய தாயும் தந்தையும் தான் அவர்களுக்கு முன்மாதிரி. எப்படி அந்த தாயும் தந்தையும் எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோன்று தன்னுடைய மனைவியோடு வாழ்வதற்கு பார்ப்பான், அல்லது தன்னுடைய கணவனோடு வாழ்வதற்கு பார்ப்பாள். அதற்கு பிறக்கின்ற பிள்ளைகளும் அப்படியே இந்த சமுதாயமே அழிந்து போகக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலைமைக்கு காரணம் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த புரிந்துணர்வு சகோதரர்களே. இதனால் தான்.